பிள்ளையை வாழ வைக்க கௌரவமும் அந்தஸ்து பார்க்காமல் காலை பிடித்து கதறும் பொறுப்புள்ள தகப்பன் ரத்தினமாக ஆர் லிங்கபாபு.
அம்மா பிரியா, இந்த வருஷத்தோட உன் காலேஜ் படிப்பு முடியுது. உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டினா இந்த அப்பா கடமை முடிஞ்சிடலாமா?
தனது தங்கையை பிறந்த குழந்தை போல சிறையில் மூடி வைத்து வளர்க்க வேண்டுமாம். அது உடன் பிறந்தவனின் பாசம். ஆனால் இவரோ பணத்திற்காக இரண்டாவது தாரமாக தாரை வார்க்கிறாரே, எப்படி? மாணிக்கமாக டி மணிக்குமார்.
டேய் குமாரு, கிளிய வளர்த்து பூனை கையில கொடுக்கலடா, இந்த பூனையை வளர்த்து நான் கிளி கையில கொடுத்துருக்கேன்.
சுற்றி சுழன்றடிக்கும் சூறாவளியாக, தென்பொதிகை தென்றலாக நகைச்சுவை வெள்ளத்தில் உங்களை மூழ்க வைத்து அடக்க முடியாத நகைச்சுவை வழங்குவதற்காக ஜி சுவீத்.
கெட்டி பிடிச்சா என் வீட்டுக்காரி வைதா, கெட்டி பிடிக்கலாம் அம்மா வைதா. நான் விடுவேன், கெட்டி பிடிச்சி ஓட மாட்டேன்.
இவர்களுடன் எம் செல்வன்.
யாத்தி எம்புட்டு கூட்டம் அம்மாடி, நம்ம நாடகம் பார்க்க. என் வேட்டி வேற நின்ன மாட்டேக்கா என்ன? ஒன்றும் இல்லை.
உயிர் காக்கும் மருத்துவராக டாக்டராக ஜே ரஞ்சித் ராகவன்.
ஒரு பயிரோட மதிப்பு என்னன்னு விவசாயிக்கு தான் தெரியும். ஒரு உயிரோட மதிப்பு என்னன்னு மருத்துவருக்கு தான் தெரியும்.